கண்டவரையே தொழுவோம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர் ஜோதிகளின் பிதாவாம் ஏசுவானவர் சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் உனக்கொருவர் இருக்கின்றார் உன்னை விசாரிக்க துடிக்கின்றார் உன்னையும் என்னையும் ஏசு அன்பு செய்கின்றார் உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கின்றார் உன்னையும் என்னையும் இயேசு அன்பு செய்கின்றார் உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கின்றார் உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கின்றார் உனக்கு ஒருவர் இருக்கின்றார் உன்னை விசாரிக்க துடிக்கின்றார் உன்னையும் என்னையும் இயேசு அன்பு செய்கின்றார் உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கின்றார் உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கின்றா யார் உன்னை மறந்தாலும் உன்னை மறவாதவர் இதோ இந்த உலகத்திலேனி ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் உன்னை தேடி வந்து அன்பு செய்கிற தெய்வம் இதோ உன்னை தேடி வந்திருக்கிறான் உன் கண்ணீரை கட்டவர் உன் நோயை சுகமாக்குகிறவர் உனக்கு விடுதலை கொடுக்கிற தெய்வம் உன்னை தேடி வந்து மறந்திட்டாலும் மறந்திடாதவர் ஜோதிகளின் பீதாவாம் ஏசுவானவர் ஜாதிசனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர் ஜோதிகளின் வாம் ஏசுவானவர் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை சுனிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை வெறுக்கவில்லைவர் இருக்கின்றார் உன்னை விசாரிக்க துடிக்கின்றார் உன்னையும் என்னையும் இயேசு அன்பு செய்கின்றார் உன்னை உள்ள கைகளில் வளைந்திருக்கின்றார் உன்னை கைகளில் வரைந்திருக்கின்றோய்வாய்ப்பட்ட போது உன்னை கண்டு ஒதுங்கி போனவர்கள் உண்டு உன் வறுமையிலே உன்னை ஒதுக்கி தள்ளியவர்கள் உண்டு நீ வெறுமையான நேரத்திலே உன்னை வெறுத்தவர்கள் உண்டு ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன் உன்னை நான் மறப்பதில்லை என்று சொல்லை உன்னையும் என்னையும் அன்பு செய்கிற தெய்வம் இதோ இந்த நாளிலே தேடி வந்திருக்கிறார் உன்னை காசிரை கொடுப்பதற்காக சுகம் கொடுப்பதற்காக விடுதலையை கொடுப்பதற்காக ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் அப்ரகாமின் தேவர் முன்னை தள்ளிடுவாரோ தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத அன்றிடாதே மகனே மகளே என்று உன்னை தேற்றிடவே துணை விசாரிக்கக் கொள்கிறார் உன்னையும் என்னையும் இயேசு அன்பு செய்கின்றார் உன்னை வரைந்து இருக்கின்ற உனக்கு விடுதலை கொடுப்பதற்கா உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கா உன்னை வழி நடத்துவதற்காக இந்த ஒரே கடவுளை தவிர வேறு கடவுள் இல்லை என்று அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் நானே உன்னை உருவாக்கியவன் நானே உன்னை வழிநடத்துகிறவன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவை வழிநடத்துகிற தெய்வம் வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள் வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள் வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள் வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள் வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய் வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய் பழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே புல ஒருவர் இருக்கின்றார் விசாரிக்கத் தொழிக்கின்றார் உன்னையும் என்னையும் இயேசு அன்பு செய்கின்றார் உன்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார் உன்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார் உனக்கு ஒருவர் இருக்கிறார் உன்னை விசாரிக்கத் தோருகிறார் உன்னையும் என்னையும் ஏசு ஏசிக்கிறார் உன்னை கை வரைந்திருக்கிறாரவர் இருக்கிறார் உன்னை விசாரிக்கத் தோருகிறார்

மேற்றிசையில் மறைய ராகாலம் வந்தமையால் தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறேன் வரப்பிரசாதங்களினாலும் பூசை பணிகளாலும் சம்மணசுக்கள் அச்சிஸ்டர்களுடைய வேண்டுதலினாலும் பஞ்சபூதங்களினாலும் என் ஆத்மத்துக்கும் சரீரத்துக்கும் இன்று நீர் செய்தருளிய சகல நன்மைக்காக முது தேவ சந்நிதியின் பயபக்தி வணக்கத்தோட என் ஐம்புலன்கள் இதயத்தை ஒடுக்கி கொண்டு நன்றியறிந்த மனதோடு உமக்கு சோசிரம் செய்கிறேன் என் பொல்லாத பாசங்களாலும் பாவ பழக்கங்களினாலும் உலக மாயைகள் பசாசின் தந்திரங்களினாலும் நான் மோசம் போகாமல் காத்தருளினதற்காக உமது திருப்பாதத்திலே விழுந்து இருதய உருக்கத்தோடு தேவரிற்கு ஆராதனை செய்கிறேன் மகா உன்னத நாதத்தோடு சர்வ லோகங்களையும் நடத்தும் என் ஆண்டவரே சிநேகத்தின் பிதாவே வானத்தில் உலாவும் நட்சத்திரங்களுடைய தொகைக்கு போல உலகில் வாழும் சகல ஜனங்களுக்கும் தேவர் இன்று செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் நான் இன்று பாவங்களில் விழாமல் தற்காத்ததற்காகவும் தேவமாதா சமணசுகள் அச்சிஷ்டவர்களுடைய சுதி நமஸ்காரங்களை தேவரிற்கு ஒப்புக்கொடுத்து ஒடுங்கி வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோசனம் செய்கிறேன் என் இயேசு கிறிஸ்துவே தேவரீர் சொல்லி முடியாத பாடுகளை பட்டு தேவ திரவிய அனுமானங்களை உண்டு பண்ணி கொடுத்து தினசரி பணிகளால் சகல மனிதர்கள் பேரில் வைத்திருக்கும் பெரும் இரக்கத்தை யோசித்து சகல தூதர்கள் தூதர்கள் முதலான நவகனி பாத காணிக்கையாக வைத்து மனஸ்தாபத்தோடு நமஸ்காரம் செய்கிறேன் மாசிஞ்சி உற்பவித்து பிறந்து தேவனால் மனுக்குலத்திற்கு தாயாய் நியமிக்கப்பட்ட பரலோக பூலோகராக்கினியே தேவ மாதாவே தாழ்த்தி உம்மை நமஸ்கரித்து வாழ்த்தி துதிக்கிறேன் சர்வேஸ்வர நாளே என் ஆத்துமத்திற்கு காவலாக நியமிக்கப்பட்ட சமணசானவரே இத்தினத்தில் எனக்கு செய்த சகாயங்களுக்காக நன்றியறிந்த மனதோடு உமக்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன் சகல மோட்சவாசிகளே உங்கள் வேண்டுதலினால் சர்வேஸ்வரன் எனக்கு செய்த பற்பல உதவிகளுக்காக உங்களை வணங்கி செய்கிறேன் நல்ல தகப்பனாரே உமக்கு உழைத்த பின் இந்த பால் உடல் இலைப்பாற ரா காலத்தை கட்டளையிட்டே இக்காலத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமது திரு கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் ஏன் ஆண்டவளே ஏன் தாயாரே நான் தேவரிற்கு சொந்தமாய் இருக்கிறேன் என்று நினைத்துக் கொள்ளும் உம்முடைய உடமையாகவும் சுதந்திர பொருளாகவும் என்னை ஆதரித்து காப்பாற்றியர்களோ பிரார்த்திக்க கடவோ சர்வேஸ்ரா சுவாமி மூடிய சுதியரும் முத்தி பெற்றவருமாகிய அச்சிஸ்டர் அந்தோனியாரை கொண்டு உமது திருச்சபைக்கு எண்ணிறைந்த அற்புத நன்மைகளை செய்தருளினீரே அவருடைய மன்றாட்டினால் அடியோர்கள் தேவரரிடத்தில் கிருபை பெறவும் சகல பொல்லாப்பு துயர் ஆபத்துகளிலே நின்று ரட்சிக்கப்படவும் எங்கள் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் வேண்டிய உதவி சகாய உபகாரங்களை அடையவும் பாவ தந்திரங்களையும் விலக்கி உலகம் பசாசு சரீரம் என்கிற மூன்று சத்துருக்களையும் ஜெயித்து நித்திய பேரின்ப ஆனந்தத்தில் வாழ பாத்திரவான்களாகவும் அனுக்கரகம் செய்தர்களும் சுவாமி ஆமே இனி மறைந்து முடிவு பெறுகிய முறைகள் வருக புலன்களார மனிதன் நிதனை அறியலா துறையை நீ சுவாசத்தின் உதவின் பெருங்க பிதாவர்கும் சுதனவர்கும் புகைச்சியோடு வெஞ்சியாக மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் பழியாத சம புகழ்ச்சி தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப மீதுமாக இறைவாய் இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் மன்றாடுகின்றோ Maria we are